ஓகே கைஸ், சாப்பிட்டுட்டு அப்படியே வந்த இடம் flying Ravana mega zipline ella Sri Lanka. மேலே போகணுமா கீழே போகணுமான்னு தெரியலையே. ஆ மேலையா? ஓகே. இது ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டு. இதில் வந்து லாங்கஸ்ட்டு ஜிப்லைன் இருக்குதா இங்கே. ஜிப்லைன் ஃபேமஸ் அப்படின்னாங்க. நம்ம ஜிப்லைனில் போகிறோமான்னு தெரியல. எவ்வளோ ரேட்டு என்னன்னு கேட்டுக்கிட்டு உள்ளே போய் ஓவர் அமௌண்ட்டாக இருந்துச்சுன்னா போக மாட்டோம் பார்த்துடுங்க. இங்கே அதே மாதிரி லிட்டில் ஆட் ஆடம்ஸ் லிட்டிலா ஆடம்ஸ் லிட்டில் பீக் அப்படின்னு சொல்லி ஒரு பீக் இருக்குப்பா. சல்மான் கான், ஷாருக் கான் எல்லாரும் வர்றாங்களப்பா. டாம் குரூஸு எல்லாம் பயங்கர பேர்பாடியில் வர்றாங்க. வெ வெக்கை தாங்க முடியல போல இருக்கு அவங்களுக்கு. அவர் வந்திருக்கிறாரு ஏற்கனவே, போட்டோ காட்டினார்ல ஜாக்சன். போற வழியெல்லாம் நல்ல கடைகள் இருக்குது. சுத்தமா நீட்டா வச்சிருக்காங்க. என்ன கஷ்டப்பட்டு போராடி நாங்க வந்த இடத்த பட்டு பாருங்கங்க. இது பேர் என்னன்னா ஃப்ளையிங் ராவணா. ராவணன் வந்து இதுல இருந்து தான் ஃப்ளை பண்ண முடியுமா அந்த ஃப்ளையிங் ராவணா ராக்கு. நல்லா ஆதம்ஸ் பீக்குன்னு சொல்றாங்க, ஃப்ளையிங் ராவணா ராக்குன்னு சொல்றாங்க. இந்த அழகான மலைப்பகுதி, அதுவும் இந்த நேரம் மத்தியான நேரம் வந்ததுக்கு ஒரு சிம்லா ஒரு மணாலி இமாச்சல பிரதேஷ் மாதிரியே இருக்குது. இந்த பக்கம் ஹில்ஸை பாருங்க, இந்த பக்கம் மவுண்டன்ஸை பாருங்க, எல்லாம் க்ரீனரி. இந்த பக்கம் ஃப்ளையிங் ராவணா. ராவணன் இது வரைக்கும் யாராவது பார்த்துருக்கீங்களா? இவர் தான் பக்காவாக இருக்கார் பாருங்க. பத்து தலை ராவணனை தான் பார்த்துருப்பீங்க. ஒத்த தலையில நிற்கிறாரு, ஒரு வாரியர் மாதிரி ஜம்முன்னு ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. மூட்டிலே அவ்வளோ இதாக இருக்காரு. ஃப்ளையிங் ராவணா கொடியை வச்சுக்கிட்டு. ஆனால் இவர் ராவணா கிடையாதுன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு வாரியர். சூப்பர், செமையாக இருக்கு. நான் பார்க்குறது செமையாக இருக்குது. ஜிப்லைன் அங்கே இருக்குது, மேலே இருக்குது அந்த இடத்துல இருக்குதுல ஜிப்லைனு. அது அப்படியே போய் இந்த இடத்த வேலையில் ட்ராவல் ஆகி அந்த பக்கம் எண்டில் போய் நிற்கும். இப்போதைக்கு ஒர்க்கு நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், யாருமே இல்லை அந்த அளவுக்கு. இன்னும் ஒரு ரெண்டு பேர் போகிறாங்க, ஜிப்லைனு போகிறாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம், ரொம்ப ரொம்ப நேரம் கழிச்சு போகிறாங்க. நானும் காட்டலான்னு பார்த்தேன். உங்கள் பேர் என்ன? அப்துல்லா. அவன் பேர் அம்தார். இது வந்து ஸ்ரீலங்கா. இது என்ன ஊர்? இது வடக்க போலந்து.
வரக்காப்பல
எனக்கு தெரியல, வடக்க போல. இதுல இருந்து இருங்க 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 இருங்க.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, பக்கத்துல நில்லுங்க. அவர் ஒரு போட்டோ எடுப்பார்.
ரெண்டு பேரும் வந்து பைக் ரைடு பிடிக்குமா? பைக் ரொம்ப பிடிக்குமா உனக்கு? என்ன பைக் பிடிக்கும் உனக்கு? உனக்கு பிடிச்ச பைக்?
அவனுக்கு பிடிக்கும், எனக்கு இல்ல.
போவானா
சரி, உனக்கு என்ன பைக் நில்லுங்க நில்லுங்க. என்ன பைக் பிடிக்கும்? எஃப்செட். ஏ சூப்பர் பைக்லாம் எவ்வளோ இருக்குடா. வெப்சைட் சரி இல்ல வெப்சைட்லேயே பிடிச்சி கவாசாகி நிஞ்சா நைன் ஹண்ட்ரட்.
இந்த நாட்டில் தான் பைக்.
இங்கிற நாட்டில் எக்ஸெட் தான் நல்ல ஃபேமஸ்னு. வெப்சைட் வெப்சைட்ல டூ ஃபைவ் ஜீரோ ஓட்டு சூப்பராக இருக்கும். ஓகேவா? ஃபியூச்சரில் ஒரு ரைடராக வர்றதுக்கு வாழ்த்துக்கள். ரைட், வாழ்த்துக்கள். Right, super. ரெண்டு பேரும் நம்ம ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? சரி, ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம ஆதம்ஸ் பீக் அப்படின்னு சொல்லி படுற இடத்துக்கு போக போகிறோம். அது எங்கே இருக்குன்னா அந்த உச்சியில தெரிஞ்சு பாருங்க. எப்பா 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 ஏறுறதுக்கு மட்டுமே அரை மணி நேரம் ஆகுமா, இறங்குறதுக்கு அரை மணி நேரம் ஆகுமா? இதோட பீக் எவ்வளோ ஹைட்டுங்கிறது மட்டும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். எவ்வளோன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்தீங்கன்னா இதை மட்டுமே யூஸ் பண்ணிடவே பின்னிடாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து எல்லா இடத்தையும் பார்த்துட்டு இது ஏற மாச்சப்பட்டு சில பேர் திரும்பி போயிடுவாங்களா. ஆனால் நமக்கு கண்டிப்பாக இது ஏறுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா காத்தடிக்கு மேலே இருந்து பார்க்கறதுக்கும் சூப்பராக இருக்கும். தெம்புக்காக ஒரு கேப்பச்சினோ காப்பியை வாங்கி வச்சு கிளம்புறேன். வாங்க அப்படியே மேலே போகலாம்.
Так там буде на них.
முடியலடா அப்பா. டு not enter. ஏன் இங்கே என்டர் ஆகாதீங்கன்னு போட்டிருக்காங்கன்னா, இது வந்து அப்படியே மலை சரிவு. இங்கேருந்து தெரிஞ்சா பாறையோட பார்டர்ல தான் நாங்கள் நடந்துகிட்டு இருக்கோம். சும்மா ஒல்லியா ஒரு சின்ன இடமா தான் இருக்கு. இதுல இருந்து இப்படி பாத்தீங்கன்னா பாதையை பாருங்க, பாதையை பாருங்க. இங்க வாங்க. ஓ எங்கடா இங்க இருந்து ஹைவே எங்கடா இந்த மாதிரி. இங்க இருந்து கிணத்தையும் காணும், ரோட்டையும் காணும். கல்லும் முள்ளும் ஆடிக்கிட்டே போக வேண்டியதுதான். என்ன நீங்க ஷூ போட்டு வர சொன்னேன், நீங்க ஷூ போடல. ரூட்டை பாருங்க. ஆனா உண்மையில இதுல பைக் ஓட்டணுங்க, இதுல ஓட்டணுமியா பைக்கை. ஏப்பா கேடிஎம் த்ரீ நைன்ட்டியோ ஹிமாலயனையோ நம்ம கரும்புலையோ இதுல ஓட்டணும். ட்ரெக்கிங் வேற லெவலுங்க, அல்டிமேட்டு. ஸ்ரீலங்கா வந்துட்டு ஒரு மாசியமான ஒரு ரூட்டு கூட்டு வந்திருக்காப்புல. நம்ம ஜாக்சன் ரோக் தான் நன்றி சொல்லணும். ஆதம்ஸ் பீக் சூப்பர் பாருங்க, ரூட்டே இல்ல. இதுல நான் என்ன செய்ய சொல்லுங்க. பைக் ஓட்டுற கூடிய இடம். அதெல்லாம் மழை டைம்ல நல்லா தண்ணி வலிச்சு வரும். அப்பட்ட இடத்துல போயிட்டு இருக்கேன். உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் நெஞ்சு சொல்கின்றது. இயற்கையை பார்த்து சொல்றேங்க, உங்களை பார்த்து சொல்லலை, யாரை பார்த்து சொல்லலை. இயற்கை நம்ம இந்தியாவை தாண்டியும் இயற்கை எப்படி இருக்கு. ஒன்று ஒன்றையும் தேடி வந்து கஷ்டப்பட்டு மேலே வந்து பார்க்கும்போது தான் அந்த உல க கடவுள் எவ்வளோ மேலே இருந்துட்டு இந்த ஆகாயத்தை, இந்த உலகத்தை, பூமியை ரசிக்கிட்டு இருக்காருங்கிறது இப்போதான் தெரியுது. நம்ம மேலே வந்தால் தான் எதுவும்னாலும் கிடைக்கும். இந்த சந்தோஷமும் இந்த மகிழ்ச்சியும் இந்த இயற்கை எல்லாமே மேலே வந்தால் தான் கிடைக்கும். எனக்கு பின்னாடி ஒரு பீக் இருக்கு பாருங்க, ஆதம்ஸ் லிட்டில் பீக்கான இது பேரு.
ஆதம்ஸ் லிட்டில் பீக்கா காய்ஸ் வந்தாச்சியா, லிட்டில் ஆதாம்ஸ் பீக் அப்படிங்கிற ஹையஸ்ட் பீக்குக்கு வந்தாச்சு. என் பின்னாடி ஒரு அழகான ஒரு மவுண்டைன் தெரியுது. ஏங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மறுபடியும் மறுபடியும் அவனை ஏ கூமாப்பட்டிக்காரனை கூப்பிட்டு கூப்பிட்டு நம்ம டென்ஷன் பண்ணாண்டா. நமக்கு என்ன ஃபீலிங் வருதோ அதை நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம். ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. எதுக்கு படிக்காமல் போனேன் அப்படின்னு இப்போ தான் நான் பெருமைப்படுறேங்க. ஆமாம், ஒழுங்காக படிச்சிருந்தா எங்கேயாவது ஒரு ஆஃபீஸில் நைன் டு ஃபைவ் இப்போ வேலை பார்த்துக்கிட்டு வேறு எங்கேயும் போக முடியாமல் ச ஞாயிற்றுக்கிழமை மத்தியானத்துக்கு மேலே படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு அந்தால அடுத்து மண்டே காலையில் வேலைக்கு போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் வாழாமல் பறந்து போகிறேங்கிற ஒரு எண்ணத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் என்னால் இப்படிப்பட்ட இடங்களுக்கெல்லாம் வந்து பார்க்க முடியுது. இது எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா கரெக்டாக சொல்லணும்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராவணா, ஃப்ளையிங் ராவணா அப்படின்னு சொல்லி ஒரு மவுண்டைன் பீக் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அதுக்கு மேலே படிக்கட்டில் ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ட்ரெக் பண்ணி மேலே வந்தீங்க என்றால் அந்த பகுதி அவ்வளோ அந்த பள்ளத்தாக்கு பூரா தெரியுது. இதை நான் உருவகப்படுத்தணும், இது எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேனி மாவட்டத்தில் இருக்கிற மலை மாதிரி தான் இருக்குது. இந்த வட்டவடா அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, தேனி மாவட்டத்துக்கு மேலே மகராஜா மேட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மகராஜா மேட்டுக்கு மேலே இருந்து பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக தேனி மாவட்டம், பெரிய குளம் அது எல்லாம் தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. இங்கேருந்து இந்த ஸ்ரீலங்காவோட சவுத்து பகுதி இந்த பக்கம் இருக்குது. இந்த சவுத்து பகுதிக்கு இதோட மலைப்பகுதி முடிஞ்சிருச்சு. இதற்கு அப்புறம் பிளைன்ஸ் தான் இருக்குது. அது இங்கேருந்து தெரியுது. ஆனால் இங்கேருந்து போகிறதுக்கே அது ஒரு நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் வரலாம், அவ்வளோ தூரம் தெரியுது. ஒரு சூப்பரான வெஸ்டர்ன் காட் செக்ஷனில் நம்ம உள்ளுக்குள்ளே நம்மளை அலோவ் பண்ணால், தமிழ்நாட்டில் வெஸ்டர்ன் காட்ஸ்க்குள்ளுக்குள்ளே, அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூருக்குள்ளுக்குள்ளே உள்ள மலைப்பகுதியோ, களக்காடு தலை நம்ம தலையணை குற்றாலம் மலைப்பகுதிக்குள்ளே உள்ள பகுதிக்கு நம்மளை அலோவ் பண்ணோன்னா எப்படிப்பட்ட பகுதிகளை நம்ம பார்க்கலாம், மலைகளை பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் ஸ்ரீலங்காவில் வந்து பார்த்தாச்சு. அவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கேருந்து தவறி விழுந்தா போச்சு, அவ்வளோதான். நேராக சவுத்து ஸ்ரீலங்காவுக்கு போக வேண்டியதுதான். இங்கே பாருங்களேன், அப்படியே காட்டுங்களேனே, அந்த பக்கம் கீழே பாருங்களேன், பச்சை பசேல்னு காடு. கண்டிப்பாக மிருகங்கள் இருக்கக்கூடிய பகுதி தான், ஆனால் வீடுகளும் இருக்குது இந்த இடத்துலலாம். ஆனால் டூரிஸ்ட் அலோவ் பண்ணுறாங்க, போகிறாங்க வராங்க, மிருகங்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம். தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராவணா ஃபால்ஸ்னு ஒரு ஃபால்ஸ் இருக்குங்க. இந்த பீக்ல இருந்து அந்த ராவணா ஃபால்ஸ் தெரியும். இல்லை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் ரோடு வழியாக நீங்கள் சவுத்து பகுதிக்கு போகிறீங்க, சவுத்து ஸ்ரீலங்காவுக்கு போகிறீங்கன்னாச்சுன்னா அந்த பகுதியில் பார்க்கலாம் அந்த ஃபால்ஸை. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ சூப்பரான ஒரு ஹைட்டு, இந்த இந்த மலையோட ஹைட்டு, இந்த லிட்டில் ஆதம்ஸோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ஃபீ மீட்டர் ஹைட்டில் இருக்குது. அப்படின்னா மீட்டர்னா என்ன, ஒரு மூணு அடி, ஒரு ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு அடி ஹைட்டில் இருக்கிறோம் நம்ம. இப்போ பகலில் தான் இருக்குது, பகல் பன்னெண்டு ஒரு மணி தான் ஆகுது. அதனால குளிர் தான் செய்யுது, ரொம்ப ஒன்றும் குளிரல. ஆனால் நைட்டு செம குளிர் குளிரும் போல இருக்குது. காற்று பிச்சுக்கிட்டு அடிக்குது. நம்ம இந்த குரங்கணி தேனி மாவட்டத்துக்கு மேலே பெரிய இந்த இது போடிமேட்லாம் போகும்போது காற்று அடிக்கும் பத்திலா, அந்த மாதிரி தான் காற்று அடிக்குது. அந்த மாதிரி தான் இந்த இது இது ஓலையெல்லாம் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட பகுதி நம்ம இங்கேயும் இல்லாமல் அந்த பீக்குக்கும் போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. மேலே இருந்து கீழே இறங்கின உடனே நம்ம அண்ணன் ஒருத்தங்க கடை போட்டிருந்தாங்க. இவ்வளோ ஒரு ஹைட்டான பீக்கிலையுமே நம்ம ஆளுங்க கடை போட்டுட்டு இருக்காங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியான பேர் என்ன?
புகழேந்தி.
புகழேந்தி.
அருமையான பேர். இந்த அருமையான புகழ் வாய்ந்த ஒரு இடத்துல இருக்கிற ஒரு ஏந்தலான ஒரு இடத்துல இருக்க அண்ணன், அதனால புகழேந்தின்னு பேர் வச்சிருக்காப்புல. கரெக்டானே?
கரெக்ட்.
கரெக்ட்.
சந்தோஷம்.
இப்போ வந்து நாங்கள் வந்து நரியல் பானி வாங்குறோம் அப்படி இல்லைல்ல, இது வந்து எலுமிச்சை சாறு வாங்கி குடிக்க போகிறோம். இவர் அண்ணன்ட்ட லெமன் ஜூஸு உப்பு போட்டு போடுங்கண்ணே, நான் தூத்துக்குடிக்கு ஆரம்பித்துடுங்க, நல்லா உப்பு தான் சாப்பிடுவேன். இதில் வந்து ஒரு அருவா வச்சிருக்காவ பாருங்க அண்ணே. நம்ம யார்கிட்ட இருக்கோம்? ஐயனார்கிட்ட இருக்கும்ல, இந்த அருவா தான் இருக்கும். கரெக்டாக அதே அருவா வச்சிருக்காப்புல. எங்கே போனாலும் நம்ம அருவா கரெக்டாக காட்டி கொடுக்குது. கொடுவா கொடுவா அருவா தானே இது?
இளநீர் வெட்டுறதுக்கு.
இளநீர் தான் வெட்டுவோம். இப்போ இப்போ ஆளையா வெட்ட முடியும்? அந்த காலத்தில் ஆளை வெட்டணும், இப்போ என்ன கொடுவா இளநீர் தான் வெட்ட முடியும். சூப்பரான இடத்துல நல்ல ஹைட்டில் இருக்காப்புல, நல்ல காற்று வாக்கில் காற்று அடிச்சுட்டு ஏசி காற்று வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்காப்புல. அருமையாக இருக்குது. நல்லா குடிச்சு பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி ஏசி தச்சு இல்லை லெமன் ஜூஸ் இருக்குன்ட்டு. சரியா? என்ன மரம்? இந்த மரத்துக்கீழே தான் அண்ணன் இருக்காப்புல. என்ன மரம்னே?
இது வந்து மரம் வந்து டொலானா சொல்கிறது, இந்த கர்பன்டைன் மரம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
கர்பன்டைன் உயர்ந்த மரம் இருக்கே, ஓ, அதில் சேர்ந்த மூணாவது தான் இது.
டர்பன்டைன். ஓ, மரத்து பேர் டர்பன்டைன்.
ஓ.
ஓகே ஓகே, நல்ல ஒரு வலிவான மரம் தான். இதை வச்சு வீடு கட்டலாம் நல்லா. ப்ரொஃபஸர் I love you அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. அப்படியே காற்று வந்து அடிக்குது, என் மேலே காற்று வந்து அப்படியே சீனா அடிக்குது பாருங்க. நான் இருக்கிற இடம் பாதுகாப்பு இல்லாத இடம் தான், இப்படி யாரும் இருக்கக்கூடாது. இருந்தாலும் இந்த இயற்கைக்கு முன்னாடி ஒரு நுனியில ஒரு புல்லு மாதிரி நான் நின்றுட்டு இருக்கேன். அட்வென்ச்சருங்க, உண்மையில அட்வென்ச்சர் வேற லெவல்ல இருக்கு. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு ஆதம்ஸ் பீக் அப்படிங்கிற ஒரு ஸ்ரீபதா ஆதம்ஸ் பீக்குங்கிற ஒரு ஹைட்டான இடத்துல இருக்கேன். ஏன் முன்னாடி அங்க ராவணா ஃபால்ஸ் தெரியுது. ராவணா ஃபால்ஸ், அப்புறம் ராவணா ஃப்ளையிங் ராக்கு, அப்படி இப்படின்னு தெரியுற ஒரு அட்டகாசமான பகுதி. பச்சை பசேல் இருக்கு. பா சொல்ல முடியல. என் கண்ணு முக்குள்ள அவ்வளோ ஒரு பெரிய மலைப்பகுதி என் கண்ணுக்குள்ள இருக்கு. ஸ்ரீலங்கா இன்கிரெடிபிள் இந்தியா மாதிரி அன்ஃபார்கட்டபிள் ஸ்ரீலங்கா அப்படின்னு சொல்றாங்க. அன்ஃபார்கட்டபிள் ஸ்ரீலங்கா செம்மையா ஒரு ஒரு அட்வென்ச்சரான இடம், அட்வென்ச்சரான ஒரு பிளேஸு. சின்னதாக ட்ரெக் பண்ணி க நடந்து தான் வர வேண்டி இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு அருமையான இடத்துக்கு இந்த மாதிரி நடந்து வர்றது ஒர்த்து அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த ஒர்த்தை நம்ம இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே கைஸ், அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. கிளம்பி அந்த நம்ம எல்லா ஊரை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறுலேருந்து ஏழு கிலோமீட்டர் வரும்னு சொன்னாங்க நம்மளுடைய ராவணன் வாட்டர் ஃபால்ஸ். அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். ரூட்டு அல்டிமேட்டுங்க. லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் அப்படியே நம்ம கேரளாவில் போகிற மாதிரியே இருக்குது. ஆமாம், அங்கங்கே குட்டி குட்டி கடைகள் வேறு. இறக்கமாகவே இறங்கிட்டு போயிட்டுருக்கு. மேலே ஏறவே இல்லை, இறக்கமாகவே இறங்கிட்டு போயிட்டுருக்கு. ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா பிரேக் இந்த வண்டியில் இல்லை, அப்படியே பார்த்து பார்த்து தான் போகணும். அப்படியே இறங்குனா நேராக போயிட்டுருக்கு பார்த்துருங்க. இங்கே பேர் ஐயோ, மிலிட்ரி வேறையா? மிலிட்ரியா போலீஸா? எப்பா நீங்களே இவ்வளோ வேகமாக போனால் நாங்கள் என்னப்பா பண்ணோம்? நாங்கள் போனால் மட்டும் கேஸ் போடுறியா? இங்கே ஐயோ போ, லெஃப்டில் அவ்வளோ பள்ளங்க.
சான்ஸே இல்லை. பிரேக்கு மட்டும் ஒழுங்காக பிடிக்கலன்னா இதை பாருங்க, இதுக்கு தான் இந்த அளவுக்கு வந்தீங்களா? ஏ என்னப்பா நீங்கள் அதிகாரிகளே இப்படி பண்ணால் என்னப்பா அநியாயம்? இதிலெல்லாம் பைக் ஓட்டுறதுலாம் கொஞ்சம் கஷ்டம் தான், ரிஸ்க்கு தான். அங்கே பாருங்க ஒரு வெள்ளைக்கார ஃபேமிலி. ஏய் என்ன அந்தாலும் நடந்து போயிடுறியே. இங்கே பாரு, அவன் தான் ஸ்டாமினா நிறையா வச்சுருக்கான் போல இருக்கு, நல்லா நடந்து நடந்து வேகமாக மேலே ஏறுறாங்க. இது ஒரு வண்டி கிண்டி எடுத்துகிட்டு போனால் என்ன பாப்பா சின்ன பிள்ளைகள அப்படியே. ஏய் கௌசிக் தள்ளிப்போங்க. ஆ சூப்பரான ரூட்டுங்க. அப்படி பள்ளத்தாக்கு அப்படியே இந்த பக்கம் விரிஞ்சு தெரியுது. இது அப்படியே வால்பாறையை ஞாபகப்படுத்தினா நான் பொறுப்பல்ல. இது ஸ்ரீலங்கா, இலங்கையில் இருக்கிற எல்லா மாவட்டம், எல்லா அது என்ன என்ன மாவட்டம், இந்த நுவரெலியா மாவட்டம்னு நினைக்கிறேன். வண்டியெல்லாம் சூப்பராக இருக்குது. இது பாருங்க புள்ளிங்கவா, இந்த ஊர் புள்ளிங்கவா. நான் ஸ்கூட்டரில் போனால் உங்களுக்கெல்லாம் பொறுக்காதேடா. நான் என்ன பாவம் பண்ணேனோ தெரில. இங்கே நான் பைக் எடுத்து தான் ஏன் ஓட்டணும், ஸ்கூட்டர் ஓட்டினா ஒருத்தன் மதிக்க மாட்டேங்கிறான் நம்மளை. இங்கே பாருங்க புத்திஸ் ரைடர், புத்திஸ்டில் ரைடிங் பண்ணுறாங்களா? தொலை தூரத்துக்கு போகணுன்னாலும் பைக்கில் தான் போகணும். இது பாருங்க ரெண்டு மலையும் எந்த பெருசாக இருக்குது. இறங்க இறங்க மலை மேலே போய்கிட்டு தாங்க இருக்குது. நம்ம பள்ளத்தாக்கில் அப்படியே இறங்கிட்டு இருக்கோம். பிரேக்கு தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இடையில சில நேரம்லாம் பின்னாடி செந்தில் அண்ணன் இப்போ இப்போ இருந்துக்கிட்டு பயப்படுறாப்புலையே, லெஃப்டில் பள்ளம்ப்பா பிரேக்கு பிடிக்காமல் போயிட்டுனா அந்தாலும் சாவ வேண்டியதான் அப்படின்ற மாதிரி அவர் தான் பயப்படுறாரு. நமக்கு இது பாருங்க நல்ல ஃபாரஸ்ட்டு, ஃபாரஸ்ட்டை ஃபாரஸ்ட்டாகவே வச்சுருக்காங்க. கடைகள் அங்கங்கே வந்துருச்சே. ராவணன் வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துருச்சு. பார்க்கிங் எங்கே விடுறது? பார்க்கிங் பார்க்கிங் மேலே பாருங்கள், பெரு பெருசாக இருக்குது, நல்லா அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். டூரிஸ்ட்டும் கொஞ்சம் பரவாயில்ல, நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நம்ம பைக்கை அப்படியே பக்கத்தில் கொண்டு போய் விடுவோமா? இருங்க இருங்க இருங்க. பா எங்கே பாருங்க, ஏ அப்பா, ரைட் சைடில் பாருங்க, மேலே அப்படியே இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு ஹைட்டில் இருந்து விழுது. சரியா இருக்கேன்னா நான் அந்த பக்கம் போய் ஃபோட்டோ எடுக்கிறேனே. ஆமாம், அங்கே அங்கே தான் ஏத்தாப்பு நிற்கிறேன், நீங்கள் ஃபோட்டோ எடுங்க சரியா?
எங்கோ இருந்து வருது பாருங்க, எங்கே மேலே இருந்து அப்படியே கீழே ஸ்டெப் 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 ஸ்டெப்பாக வருது. உண்மையிலே இது ஆச்சரியங்க. ஒரு செ ஒரு ஒரு நம்ம இயற்கையாக செஞ்சு வச்ச மாதிரி செயற்கையில் அவ்வளோ உயரத்துலேருந்து வருது. காய்ஸ் ஃபைனலி வந்தாச்சு ராவணா வாட்டர் ஃபால். மேலே எப்படி இருக்குன்னா ஒரு பாறை தாங்க. இந்த பாறை வந்து விரிஞ்சு போய் நிற்கிது. இந்த விரிஞ்சு போய் நிற்கிற பாறையில் ஒரு கோட்டைச்சோறு மாதிரி ஒரு பாறை, மேலே ஃப்ளாட்டான இடமே கிடையாது. அப்போ அந்த பாறைக்கு இடையில ஒரு இடத்துல இருந்து வந்து ஓட்டை வழியாக தண்ணி வெளியே வருது. தண்ணி வந்து இவ்வளோ பெரிய வாட்டர் ஃபால் இங்கே வந்து விழுந்து இப்படி போகுது பார்த்துக்குங்க. இந்த வாட்டர் ஃபாலுக்கு உள்ள அந்த தெரியுது பார்த்தீங்களா, அந்த இது ஸ்டா ஸ்டார்ட் ஆகிற இடத்துக்குள்ளே நம்ம ட்ரெக் பண்ணி மேலே ட்ரெக் பண்ணி ராவணா குகைக்குள்ளே போனோம் அப்படின்னாச்சுன்னா ராவணா குகைன்னு ஒன்று இருக்குது. அந்த குகைக்குள்ளே ஒரு நீச்சல் குளம் இருக்குங்க. அந்த நீச்சல் குளம் அப்படியே தெள்ள தெளிவாக தண்ணி கண்ணாடி மாதிரி தண்ணி இருக்குதாங்க. ட்ரெக் பண்ணி போய் பார்க்கலாம்.
அந்த குகை ரொம்ப ஆபத்தான குகை தான். நம்ம எப்படி கொ-, கொடைக்கானலில் குணா கேவ் இருக்குது அந்த மாதிரி ஒரு ஆபத்தான குகை தான். ஆனால் ட்ரெக் பண்ணி போகிறதுக்கு உண்டான ஒரு படிக்கட்டு அடியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலேருந்து வர்ற தண்ணி தான் இப்போ இந்த இடத்துல இவ்வளோ பிரம்மாண்டமான பாறை த-, தண்ணியாக வந்து விழுந்துக்கிட்டு இருக்கு. சத்தியமாக சொல்கிறேன், ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது. இவ்வளோ ஹைட்லேருந்து விழுற வாட்டர் ஃபாலை நான் பார்த்ததில்ல. நம்ம ஆகாய கங்கை வாட்டர் ஃபால் கூட நமக்கு தெரியும் அது எப்படி இருக்குது, எவ்வளோ உயரத்துலேருந்து விழுது, அந்த விழுற தண்ணிக்கு பக்கத்தில் எவ்வளோ தண்ணி இப்போ போஸாக இருக்கும்ன்ட்டு. பட் இதை அதை விட இது ஹைட்லேருந்து விழுது. ஆச்சரியமான ஒரு இது என்னென்னாச்சுன்னா, இதுக்கு ஃப்ளாட்டான இடப்பகுதியே கிடையாது. ஒரு பாறைக்குள்ளேருந்து இவ்வளோ தண்ணி விழுது. இதுவும் மழை காலம் இல்லை, இந்த நேரத்தில் இப்படி இருக்குன்னா மழை காலத்தில் எப்படி எவ்வளோக்குள்ளே கரை புரண்டு வெள்ளம் வரும்னு பார்த்துக்கிடுங்க. ஓகே கைஸ், நான் வந்து இங்கே வந்துட்டேன். வா, ஃபால்ஸுக்கு பக்கத்தில் வந்துட்டேன். எவ்வளோ உயரமாக இங்கேருந்து பார்க்குறதுக்கே அந்த மலை முகட்டோட எண்டில் வந்து வர்ற மாதிரி வருது. செம உயரத்தில் வருது. இங்கே நிறைய பேர் குளிக்கிறாங்க. நான் குளிக்க மாட்டாங்க, இவ்வளோ உயரத்துலேருந்து வர்ற ஃபால்ஸில் யார் குளிப்பான்னு பார்த்தா அவ்வளோ கூட்டமும் குளிச்சுக்கிட்டு கிடக்கு. ஃபாரினர்லேருந்து எல்லாருமே சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டில் குளிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நான் வந்து இங்கேருந்து கிளம்ப போகிறேன், சரிங்களா? இன்னைக்கு எல்லாவை சுற்றி என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இடங்களை சுற்றி காட்டினேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸ்ரீலங்காவில் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் சுற்றி பார்க்க வாங்க. எனக்கு என்னமோ இந்த மாதிரியான ட்ரிப்பெல்லாம் வந்து ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் பண்ணலான்னு தான் தோணுது. ஏன்னா இப்போதைக்கு நம்ம ஸ்ரீலங்காவுக்கு வந்து விசா கிடையாது. நீங்கள் வந்து ticket, flight ticket plus ferry ticket எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. அதனால நீங்கள் தாராளமாக இந்த இடத்துக்குலாம் வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அது ஏன் நீங்கள் யாருமே ப்ரிப்பேர் பண்ணலான்னு தெரில. பாஸ்போர்ட் மட்டும் இருந்தால் போதும், மற்றபடி எதுவுமே தேவையில்லை. பட்ஜெட் வந்து நீங்கள் கேரளாவுக்கோ கர கர்நாடகாவுக்கோ ஒரு ட்ரிப்பு போகிறீங்கன்னா அதுக்கு என்ன செலவாகுமோ அந்த செலவு தான் ஆகும். அது ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு வந்து இவ்வளோ பியூட்டிஃபுல்லான இடத்த பார்க்குறதுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன் நான். ஸோ நான் கண்டு காட்டின இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான நான் வந்து இன்னைக்கு நைட்டு நுவரெலியா போக போகிறேன். நுவரெலியாவுக்கு போய் அங்கே ஸ்டே பண்ண போகிறேன். நாளைக்கு வந்து நம்ம நுவரெலியா வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேவா? பாய்.